வணக்கம், நான் உங்கள் அன்பில் அவள். அவசரமாக ஒரு விஷயமா கோயம்புத்தூருக்கு போகிறோம். சரி, திடீர்னு யாராவது cake கேட்டால் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒன் கேஜியில் வெண்ணிலா கேக்கும் ஒன் கேஜியில் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கும் செஞ்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டேங்க. ஒரு அண்ணா ஃபோன் பண்ணி, பாப்பா எனக்கு பேபி ஷவர் மாதிரி த்ரீ கேஜியில் cake செஞ்சு தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஐயோ அண்ணா, இப்போ நான் கோயம்புத்தூர் வந்துட்டேனேன்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒன் கேஜியில் வெண்ணிலா cake செஞ்சுருக்கு, நான் உங்களுக்கு டிசைன்ஸ் அனுப்புகிறேன், பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு வேணால் பிரிண்டர்ஸ் வேணால் வச்சு தரட்டுமா, அவசரம்னா அப்படின்னு சொன்னேன். ஆமாம் பாப்பா, இப்போ தான் கேள்விப்பட்டேன், நீ ஊருக்குள்ளே cake செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம பொண்ணுக்கிட்ட வாங்காமல் வேற எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா உனக்கே கூப்பிட்றேன், பரவாயில்ல நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்ல நீயே செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு பிரிண்டர்ஸ் எல்லாம் இப்படி வச்சிருப்பான் அப்படின்னு சொன்னேன்னா அவங்களுமே நீட்டாக வச்சு கொடுத்துட்டாங்க. அந்த அண்ணாவும் ஹாப்பி, நானும் செம்ம ஹாப்பிங்க. நிறைய பேர் இன்னும் நாங்கள் கோயம்புத்தூரில் தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கங்க. இல்லைங்க, நாங்கள் தேனிக்கு வந்துட்டோம். அம்மா வீட்டில் இருந்தே தாங்க கேக்கெல்லாம் செஞ்சு தந்துட்டுருக்கேன். அனைத்து நண்பர்களும் உறவுகளும் தொடர்ந்து உங்கள் ஆதரவை தந்து வரீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒவ்வொரு தடவையும் cake செய்யும் போதும் ஏதோ நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் cake செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்ஸ் தாங்க அதிகமாக இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க, இது எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்குங்க. ஒரு வழியாக பேபி ஷவர் cake ரெடி ஆயிடுச்சுங்க. ஒன் கேஜியில் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குக்குமே பேபி ஷவர்னு எழுதி கொடுத்தாச்சுங்க. கஸ்டமர் ஹாப்பியாக என்னாச்சு. மீண்டும் அன்பில் இணைவோம்.